இன்னைக்கு நம்ம ரொம்ப ருசியான உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் மசாலா கறி செய்யலாமா? சாதத்துக்கும் சப்பாத்திக்கும் ஃபுல்காவுக்கும் வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். ஒரு அகலமான கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு சீரகம் சேர்த்து வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் இதில் 2 பெரிய வெங்காயத்தை பொடுசா நறுக்கி சேருங்க. அடுத்து 2 பச்சை மிளகாயை கீறி சேர்க்கலாம். வெங்காயம் நல்லா சிவக்க வறுப்பட்டதும் நறுக்கி வச்ச 2 உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். 5 நிமிஷம் ஆனதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு நல்லா இடிச்சு சேருங்க. இப்போ இது கூட உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகத்தூள், தனியா தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அடுத்து தக்காளியை நல்லா பொடிசா நறுக்கி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா உருளைக்கிழங்கு கூட கலந்து விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் நறுக்கி வச்ச கத்திரிக்காயை சேர்த்து கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. கடாயை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பொடிசா நறுக்குன ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியை சேர்த்து கலந்து விட்டு ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடலாம். ருசியான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் மசாலா பிரமாதமாக தயாராயிடுச்சு. சூடான சாதத்தில் இந்த மசாலா வச்சு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.